தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் தளபதி விஜயின் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் பொறுப்பாளர் தையூர் சி வி தீனா என்கின்ற தினகரன் ஏற்பாட்டில் மாபெரும் தளபதி குருதியகம் ஒருங்கிணைப்பில் மாபெரும் இரத்த தான முகாம் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன் துவக்கி வைத்தார். இதுவரையில் சட்டமன்ற தொகுதியில் சுமார் முப்பதாயிரம் உறுப்பினர்கள் கட்சியில் இணைந்துள்ளதாக தொகுதி பொறுப்பாளர் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று தமிழக வெற்றி கழக கட்சியின் மாநில தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அக்கட்சியின் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் அதன் பொறுப்பாளர் தையூர் தீனா என்கின்ற தினகரன் ஏற்பாட்டில் தளபதி குருதியகம் ஒருங்கிணைப்பில் மாபெரும் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சி சூரிய நாராயணன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இரத்த தான முகாமில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலிருந்தும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டு ஆர்வமுடன் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்வில் திருப்போரூர் ஒன்றிய பொறுப்பாளர்கள் O M R A Muthu, R Kannan, S Gopi, V Prem, M M D Pratap, A Pavithran, A Ajith, S Guru, A Yuvaraj, K Karthik, M Kanagaraj, Ponmar Raja உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியை சேர்ந்த மருத்துவ குழுவினர்கள் ரத்தம் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சி வி தீனா என்கின்ற தினகரன் கட்சியினரை ஒருங்கிணைத்து செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே முதன் முதலாவதாக திருப்போரூரில்தான் தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. மேலும் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் இதுவரை சுமார் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான உறுப்பினர்கள் இணையதளம் வழியாக கட்சியில் இணைந்துள்ளதாக பொறுப்பாளர் தீனா தெரிவித்தார்.